ஆம்நேர்களை விசேட அறிவித்தல் இரண்டு விசேட அறிவித்தல்களோடு அல்லது விசேட செய்திகளோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதாவது மிகவும் சோகமான செய்திகள் தான் அவை. அதாவது பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் குழு தலைவர் அல்லது அதனுடைய தலைவர், அதே போல பலஸ்தீனத்திலே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கால பகுதியிலே அதன் பிரதமராக கடமையாற்றியவர் மதிப்பிற்குரிய இஸ்மாயில் ஹனியா, கலாநிதி இஸ்மாயில் ஹனியா அவர்கள் சில மணித்தியாலங்களுக்கு முன்னர் ஈரானிலே நடைபெற்ற ஒரு தாக்குதலிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதன் அடிப்படையிலே அந்த ஒரு செய்தி இருக்கிறது. அதனுடைய பின்னணி தொடர்பில் விரிவாக பார்க்கலாம். அதே போல லெபனானிலிருந்து இயங்கக்கூடிய ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய மிக முக்கிய மூத்த தளபதிகளுள் ஒருவரான மதிப்பிற்குரிய ஃபுஆத் அவர்களும் இப்போது இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவை தொடர்பான விவரங்களை இப்போது பகிர்ந்து கொள்வதற்காக தான் இணைந்து கொள்கிறேன். அன்பான நேயர்களே, மிகவும் மனதை வருத்தக்கூடிய ஒரு சோகமான நாளாக இன்றைய தினம் இருக்கிறது. உலகளாவிய மஸ்ஜிதுல் அக்ஸா மீட்பு போராட்டம் அல்லது பலஸ்தீன மக்களினுடைய உரிமை மீட்பு போராட்டம் அங்கே உலகளாவிய ரீதியில் மக்களினுடைய கவனத்தை ஈர்த்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான உயிர்களை காவு கொண்ட இஸ்ரேலியர்களின் கொலை வெறிக்குள் சிக்கி தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது மத்திய தரை பிராந்தியம். அதிலிருந்து தவிர்ந்த மக்களை மீட்கும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஹமாஸ் தரப்பினர். அவர்களுக்கு உதவும் நோக்கிலே பல்முனை தாக்குதல்களை மேற்கொண்டவாறு இருக்கிறார்கள் ஹிஸ்புல்லா மற்றும் ஹவுதிகள், இதை இவை உள்ளிட்ட இன்னும் பல ஆயுத குழுக்கள், அமைப்புகள், போராட்ட குழுக்கள் இவர்களோடு இணைந்து ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கின்றன. இந்த நிலையிலே ஈரானினுடைய புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மஹமூத் ஃபெசஸ்கியன் அவர்களினுடைய பதவியேற்பு விழா அல்லது அவருடைய பொறுப்பேற்கும் நிகழ்வு அல்லது அலுவலகத்தில் பணியாற்றுவதற்கு ஆரம்பிக்கக்கூடிய நிகழ்வு, இதிலே கலந்து கொள்வதற்காக செவ்வாய்க்கிழமை ஈரானுக்கு சென்றிருந்தார் பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் கலாநிதி இஸ்மாயில் ஹனியா அவர்கள். தெஹ்ரானிலே அவருக்கென்று ஒரு உத்தியோகபூர்வ இல்லம் இருக்கிறது அல்லது அவருடைய ஹமாஸ் அமைப்புக்கு சொந்தமான ஒரு பகுதி இருக்கிறது. அந்த இடத்திலே அவர் இருக்கின்ற போது அவர் மீது ஒரு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக இப்போது தெரிவிக்கப்படுகிறது. அந்த தாக்குதலில் தான் அவரும் உயிரிழந்திருக்கிறார், அவருடைய மெய்ப்பாதுகாவலரும் உயிரிழந்திருக்கிறார் என்று ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படையினர் இப்போது உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். ஈரானிலே தெஹ்ரானிலே நடைபெற்ற இந்த சம்பவம் மிகவுமே பாரதூரமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இஸ்ரேல் ஈரானுக்குள் எப்படி ஒரு தாக்குதலை நடாத்தலாம்? ஏனென்றால் ஈரானினுடைய கட்டுப்பாட்டு பகுதி, ஈரானினுடைய தலைநகர், எப்படி இப்படி ஒரு தாக்குதலை நடத்தலாம் என்ற ஒரு கேள்விதான் இப்போது எழுந்திருக்கிறது. ஏற்கனவே குறிப்பிடப்பட்டது ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி மேற்குக்கு சாதகமானவர் என்று. நான் அதனை இங்கு குறிப்பிடவில்லை, அதாவது அவர் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்ற கருத்தை இங்கே குறிப்பிடவில்லை என்றாலும் சாதகமான சந்தேகங்கள் ஏற்படுவதற்கு இது ஒரு துணை சாதனமாக மாறுகிறது இல்லையா நண்பர்களே? அதாவது இஸ்ரேல் நேரடி தாக்குதலை எப்படி ஒரு கட்டுமானமிக்க ஒரு பாதுகாப்பு வலயத்திற்குள், அதாவது இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் வந்து சேரும் அளவிற்கு ஈரானினுடைய பாதுகாப்பு பலவீனமாக இருக்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறி. ஈரானினுடைய தலைநகரில் வைத்து ஒரு ராஜதந்திரி கொல்லப்படுகிறார் என்றால் அது அந்த நாட்டினுடைய பாதுகாப்புக்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல். அதுவையும் தாண்டி மிக முக்கியமாக இரண்டு தரப்பு போர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதில் ஒரு தரப்பினுடைய தலைவர் கொல்லப்படுகிறார் என்றால் என்றால் ஏற்கனவே ஈரானினுடைய ஜனாதிபதி மாயமாக உயிரிழந்தார். அதே போல் ஈரானினுடைய மிக முக்கியமான தளபதி ஒருவர் குண்டு தாக்குதலிலே கொலை செய்யப்பட்டார். இப்போது பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் அவ்வளவு போர்க்களம் மிகுந்த சூழலில் இருந்த போது கூட எந்த விதமான தாக்குதல்களுக்கும் உட்படுத்தப்படாமல் இருந்தும், அதே போல பேச்சுவார்த்தைகளுக்காக பல நாடுகளுக்கு சென்ற போதும் எவ்வித அச்சுறுத்தல்களும் இருந்தும் எதுவும் ஏற்படாத நிலையிலும், அனைத்தும் மிகப்பெரிய அல்லாஹ் அவன் அறிந்தவன், அவனுடைய ஏற்பாடுகள் இல்லாமல் எதுவும் நடைபெறுவதில்லை என்றாலும் கூட சர்வ சாதாரண சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற செயல்களாக இவை இருக்கின்றன. அவர் தெஹ்ரானுக்கு வருகின்ற போது இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் பலஸ்தீனத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்ட ஒரு நாடு ஈரான், அதனுடைய தலைநகரில் வைத்து அவருடைய பிரத்யேகமான அல்லது அவருடைய உத்தியோகபூர்வமான அந்த இல்லத்தில் வைத்து தாக்குதல் நடாத்தப்படும் அளவிற்கு இருக்கும் என்றால் கண்டிப்பாக அவருடைய உளவு நடவடிக்கைகள் மிகவும் அருகிலிருந்து கண்காணிக்கப்பட்டிருக்கின்றனவா என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது. இதற்கு அதாவது ஒரு போர் நடைபெற்றால் நமது அருகில் இருப்பவர்கள் சில வேளை நமது எதிரிகளாக மாறுகின்ற சந்தர்ப்பங்கள் அவ்வப்போது இடம்பெறுகின்றன. ஆனால் இதிலே அப்படி கூறவில்லை. ஆனால் நயவஞ்சகர்களும் நம் மத்தியில் இல்லாமலும் இல்லை. ஆனாலும் கூட இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றமைக்கான காரணம் விசாரணைகளின் பின்னர் தெரிய வரும். ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படை அறிவித்திருக்கிறது, அவர்களுடைய துயரத்தை மக்களோடு பகிர்ந்து கொள்கிறோம், இது தொடர்பான விசாரணைகளை நாங்கள் முன்னெடுக்கிறோம், அது பிறகு நாங்கள் அறிவிக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் இப்போதைய நிலையில் என்ன நடந்தது என்பதனை அறிந்து கொள்ளும் ஆர்வம் மக்களுக்கு இருக்கிறது என்பதனையும் தாண்டி உண்மையில் என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கிறோம். பலஸ்தீனத்தினுடைய ஹமாஸ் அமைப்பு என்பது மிக முக்கியமான ஒரு அமைப்பு. இப்போது ஹிஸ்புல்லா, ஹமாஸ் இந்த இரண்டு அமைப்புகளும் இஸ்ரேல் மீது பரந்துபட்ட போரை அறிவித்திருக்கின்றன. ஈரானினுடைய பகுதியிலே நடந்திருப்பதால் ஈரான் கண்டிப்பாக இதற்கு இஸ்ரேலை பதிலடியாக தாக்கும். அப்படி ஈரான் நேரடியாக தாக்கினால் இது ஒரு உலகளாவிய போரை ஏற்படுத்தும் என்பது அச்சுறுத்தலை தாண்டி உறுதிப்படுத்தப்படாத, ஆனால் உறுதியாக நிகழும் என்று கணிக்கக்கூடிய அல்லது எதிர்பார்க்கக்கூடிய அல்லது சிந்திக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. அன்பான நேயர்களே, இதனை ஒரு விசேட செய்தியாக உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு மாற்றமாக இந்த விடயத்தை ஏன் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன் என்றால், இப்போது ஹிஸ்புல்லாவின் மிக முக்கியமான ஒரு தளபதி பெய்ரூட்டிலே கொல்லப்பட்டிருக்கிறார் வான்வழி தாக்குதலிலே அல்லது ஒரு தாக்குதலிலே. ஏன் அப்படி நடந்தது என்றால், கோலான் ஹெய்ட்ஸ் பகுதியிலே ஹிஸ்புல்லா நடாத்திய தாக்குதலுக்கு பரிகாரமாக அல்லது பதில் தாக்குதலாக அல்லது பதில் சம்பவமாக நடாத்தி இருக்கிறார்கள் இஸ்ரேலியர்கள். இதனை நடாத்தி இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலியனுடைய மிக முக்கிய அரசியல் தலைவர்களும் எக்ஸ் தள பதிவேற்றத்தை விடுத்து தெரிவித்திருக்கிறார்கள். இது பதிலுக்கு பதில் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இப்போது மிக முக்கியமான இரண்டு தளபதிகளை கொடுத்திருக்கிறார்கள். இரண்டு மிக முக்கிய அமைப்பினர். ஹமாஸை விட மிக பலம் வாய்ந்தவர்கள் ஹிஸ்புல்லா அமைப்பினர். ஆயுத பலத்தை எடுத்து பார்த்தார். ஆனால் ஹிஸ்புல்லா இப்போ தெரிவித்திருக்கிறது, இஸ்ரேல் மீது பரந்துபட்ட போரை நாங்கள் அறிவிக்கிறோம் என்று. அப்படியானால் ஹமாஸ் தலைவரினுடைய கொலை, ஹிஸ்புல்லாவினுடைய தளபதியினுடைய கொலை, இவைகள் இஸ்ரேலுக்கு பாடத்தை புகட்டுகின்றன என்பதற்காப்பால் இந்த கொலைகள் நிகழும் அளவிற்கு என்ன பின்னணியிலே இருக்கிறது, இதுதான் மிக முக்கியமாக ஆராயப்பட வேண்டும். பதில் தாக்குதல் அவர்கள் நடாத்தி கொள்ளட்டும். ஆனால் ஹமாஸினுடைய தலைவர் பாதுகாப்பான ஈரானின் தலைநகரிலே கொல்லப்படுகின்ற அளவுக்கு பாதுகாப்பு பலவீனமாக இருந்ததா, அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் பலவீனப்படுத்தினார்களா? குழப்பம் மிகுந்த சந்தேகங்களை ஏற்படுத்துவது நோக்கம் கிடையாது. ஆனால் நாங்கள் ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அருகில் ஒரு தாக்குதல் நடைபெற்று, அதாவது இதனை சிந்திக்கின்ற போதுதான் இந்த சந்தேகங்கள் எழுகின்றன. இறைவன் மிக அறிந்தவன். ஆனால் அல்லாஹ்வினுடைய சூழ்ச்சி மிகப்பெரிய சூழ்ச்சியாக இருக்கும் எதிரிகளுக்கு. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், ஹமாஸ் தலைவரினுடைய இழப்பு என்பது பாரதூரமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எண்பதுகளில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இஸ்ரேலால் சிறைப்பிடிக்கப்பட்டவர், பிறகு விடுவிக்கப்பட்டவர், ரெண்டாயிரத்தி ஆறிலே பலஸ்தீனத்தினுடைய பிரதமராக அறிவிக்கப்பட்டவர். இப்படி பல்வேறு விடயங்களினுடைய மிக முக்கியமான கதாபாத்திரங்களை வகித்தவர். பலஸ்தீன மக்கள் பற்றி பேசுகின்ற போது இஸ்மாயில் ஹனியாவை பற்றி தவிர்த்து பேச முடியாது. ஏனென்றால் ஈதுடைய, அதாவது பெருநாளுடைய தினத்திலே தன்னுடைய மகன்களை கூட பறிகொடுத்தவர். இந்த பலஸ்தீன போருக்காக தன்னுடைய குடும்பத்தில் இருபதுக்கும் மேற்பட்டவர்களை பலி கொடுத்தவர், பறிகொடுத்தவர். தன்னுடைய கரங்களால் தன்னுடைய பிள்ளைகளினுடைய இறுதி நிகழ்வை நடாத்துவதற்கு த அதாவது தள்ளப்பட்டவர். அந்த அளவு மன வலியோடு வாழ்ந்த ஒருவர், மக்களுக்காக, முஸ்லிம்களுக்காக, இஸ்லாத்துக்காக போராடியவர். வாழும் ஒரு மிக அதாவது நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே வாழவில்லை. சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை பார்த்ததில்லை, கேட்டிருக்கிறோம், வரலாற்றிலே படித்திருக்கிறோம், அறிகிறோம். ஆனால் உண்மையில் ஒரு முஸ்லிம் இஸ்லாத்துக்காக தன் உயிரை எப்படி அர்ப்பணிக்கிறான் என்பதனை கண்கூடாக பார்ப்பது என்றால் இஸ்மாயில் ஹனியாவினுடைய குடும்பத்தினருடைய அர்ப்பணிப்புகளை பாருங்கள். அன்பான நேயர்களே, முழு குடும்பத்தையும் இஸ்லாத்துக்காக இழந்தார். நாங்கள் இஸ்லாத்துக்காக எதை இழந்திருக்கிறோம்? ஒருவேளை உணவை கூட இழப்பதற்கு தயாரில்லாத நாங்கள் எங்கிருக்கிறோம்? இருபதுக்கும் மேற்பட்ட உயிர்களை தன் குடும்பத்திலிருந்து இழந்த அவர்கள் எங்கிருக்கிறார்கள்? அல்லாஹ் அவர்களை சுவர்க்கத்தில் மிக உயரிய ஸ்தானத்தில் வைத்து அலங்கரித்து பார்ப்பானாக. அவரினுடைய இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாது. புதிதொரு தலைவர் வரலாம், புதிய பரிமாணத்திலே போர்கள் மாறலாம், அல்லது பலஸ்தீனத்தினுடைய மக்களினுடைய வாழ்வில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நகரலாம். ஆனால் இஸ்மாயில் ஹனியாவினுடைய கொலை என்பது தீர ஆராயப்பட வேண்டிய ஒரு விடயம். இந்த சதி திட்டம் என்ன பின்னணியில் இருக்கிறது என்பது தெளிவாக தேடி அறியப்பட வேண்டிய விடயம் அன்பான நேயர்களே. எனவே தொடர்ந்து இணைந்திருக்கிற தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குகிறோம் அன்பான நேயர்களே.